இங்கே மக்களுக்கு இந்த பாதுகாப்புமே கிடையாது வந்து சந்திக்கிறதுக்க ஒரு விஷயம் இன்னைக்கு எல்லா வகையிலுமே தமிழக மக்களும் தமிழ்நாடும் பாதிக்கப்பட்டிருக்கிறது இன்றைக்கு இது எல்லாம் முழு பூச்சிக்காய மறைக்கிற மாதிரி முதல்வர் அவர்கள் இங்கே எதுவுமே நடக்காத வண்ணம் ஏதோ நல்லாட்சி நடக்கிறது போல இன்னைக்கு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி அவர் வந்து பொய்யா சொல்லிட்டு சுத்தி மக்கள் எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்காங்க இது தவறான விஷயம் அது மட்டும் இல்லை சமீப காலமா நீங்க முதலமைச்சர் அவர்கள்

பேண்ட போட்டு பேண்ட் பே கையை கையை வந்தாரு அவர் கையை அதிர பெரியடலும் இது செய்தாரு அதனால உள்ள உடல் ஆரோக்கியத்துல அவர் தான் மக்களுக்கு நல்லது பண்ண முடியும் எனவே அவங்க மூத்த அமைச்சர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க அவர்களுக்கு அவர் துணை முதல்வர் பதவியை கொடுக்குது சொல்லி தேமுதிக சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம் உண்மையில் கொலை வழக்கில் யார் உண்மை குற்றவாளியோ அதை வெளியே கொண்டு வந்து நியாயத்தை வழங்கும் அதனாலதான் நாங்கள் சி பக்தியை வளர்த்த நிச்சயமாக ஆம்ஸ்டாங் தொலை வழக்கில் கொண்டு வரணும் பக்தி இல்லீன மக்களுக்கு நாங்கள் பக் நாங்கள் பக்க பலமாக பொய்யா சொல்லிட்டு இருக்க திமுக ஒட்டுமொத்த பட்டியலின மக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிரான ஒரு ஆட்சியாக இது நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு கூட்டணியில் இருக்கின்ற பட்டியலில் இருந்தவர்கள் கூட்டணி கட்சியில் இருக்கிற அத்தனை பேரும் இது தெரிந்தும் வாய்மூடி மௌனிகளாக திமுகவின் அடிமைகளாக இருக்கிறத பார்க்குறோம் இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் எல்லாரும் எதிர்த்து கேட்டாரா ஆளுநர் அவங்க செய்கிற தப்பு புரியும் என்பதை நிச்சயமாக நான் சொல்ல கடமை அதான் நேற்று எல்லாரும் சொல்லி ஒரு பட்ஜெட் என்பது இந்தியா முழுக்கான பட்ஜெட்டு இது ஒரு ஸ்டேட்டாக தனித்தனியாக சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அதனால் அவங்க அறிவித்த அத்தனை பட்ஜெட்டும் தமிழ்நாடுக்கும் சேரும் ஆனால் தமிழக மக்கள் மூன்றாவது முறையாக தப்பு செய்கிறாங்க வரைக்கும் மூன்று முறை தொடர்ந்து இன்னக்கு எம்பிக்களாக ஜெயிக்க வச்சு விற்காததுனால தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய நியாயம் கிடைக்கல அதனால தான் தமிழகத்திற்கு எந்த ஒரு சலுகையும் கிடைக்காமல் இருக்கிறது என்பதை

திமுக இன்னைக்கு ஆட்சியில் இருக்காங்க எதையும் செய்யலை என்பதை நான் பதிய வைக்கிறேன் நன்றி